Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பை சற்றுமுன்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்றுமுன்பு வெளியான தகவல். ஸோ எந்த மாவட்டத்தில் எந்த தேதியில் பள்ளி கல்லூரிகளுக்கு சற்றுமுன்பு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு, ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதன் அடிப்படையில் சற்றுமுன்பு வெளியான தகவல், ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதனாலன்னு பார்க்கலாம். தூய பனிமய மாதா பேராலய பெருவிழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இந்த விடுமுறை இந்த விடுமுறையினை ஈடுகட்டும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நமக்கு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தூய பனிமய மாதா பேராலய பெருவிழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு சற்றுமுன்பு வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தற்போது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் அடிமுறை உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்கமிங் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் நமக்கு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நாளை மறுநாள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இதே மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்டோட லோக்கல் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. எப்போவுமே லீவ் விட்டு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் இருக்கும். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஸ்கூல் காலேஜ் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி லீவ் விட்றாங்களே, அதை வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேட் பண்ணுறதுக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel video ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லோக்கல் ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you.